بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل ربي زدني علما. وقال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريلة على كل مسلم. صدق الله العلي العليم. இப்புனிதமான மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய சங்கையான உலமாக்களே, இஹ்வான்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவன் பொருந்திக் கொண்ட நன்மக்கள் கூட்டத்தில் சேர்த்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் மனிதர்களாகிய எங்களை எதை கொண்டு சிறப்பித்திருக்கிறார் என்றால் இல்மை கொண்டுதான் சிறப்பித்திருக்கிறார். நபியுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் மனிதர், முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஅல்லம ஆதம் அஸ்மா குல்லஹ, எல்லா படைப்பினங்களை பற்றிய ஞானங்களையும் அறிவுகளையும் அல்லாஹ் ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கற்றுக் கொடுத்து அந்த ஏற்பாட்டை செய்ததன் பிற்பாடுதான் அல்லாஹ் மலக்குமார்கள்ட்ட கேட்கிறான் ஒரு ஆலோசனை. இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, பூமியில் என் பிரதிநிதியை படைக்கப் போகிறேன். அவனுடைய பிரதிநிதிக்கு எதை சன்மானமாக வழங்கியிருக்கிறான்? இல்மை. அவை அல்லாஹ்வுடைய பிரதிநிதியாக வருபவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கின்ற தகுதி இல்மு இருக்க வேண்டும். இல்மை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்துத்தான் அல்லாஹ் என் பிரதிநிதி என்று அறிமுகப்படுத்துகிறான் மலக்குமாருடைய அவையிலே.
என் பிரதிநிதி என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்தின் போது மலக்குமார்கள் சொன்னார்கள், ரத்தமோட்டக்கூடிய, ஃபித்னாக்களை உண்டு பண்ணக்கூடிய, குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய சமூகத்தையா படைக்கப் போகிறாய்? ஏன்னா அதற்கு முன்னால் ஜின் என்ற இனத்தை படைத்து அதோடைய அட்டகாசம் அவள் தெரியும். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அறியாத, நீங்க ஒரு சைட்டை விளங்கி இருக்கிறீங்க, ஒரு பகுதியை விளங்கிருச்சீங்க, பிரச்சனை குழப்பம் இதெல்லாம் இல்லாமல் ஆக்கி என்னுடைய நெருக்கத்தை பெறுகின்ற உயர்ந்த ஒரு ஞானத்தை அவர் கொடுத்திருக்கிற இல்மு. இன்னி ஆலமு மா லா தஅலமூன் அல்லாஹ் சொன்னான், நீங்க அறியாதவற்றை எல்லாம் நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறேன், எனக்கு தெரியும். நான் ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன், அவருக்கு எதை கொடுத்திருக்கிறேன் என்ற எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் அமைதி அடையுங்கள் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்கின்ற பொழுதுதான் மலக்குமார்கள் சாந்தமாக சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அல்லாமுல் குயூப். யா அல்லாஹ், நீ தூயவன், நீ கற்றுத்தந்ததை தவிர அந்த இல்மை தவிர எங்களுக்கு இல்லை. அங்கும் இல்முதான். மலக்குமார்களுக்கு அல்லாஹ் மேன்மைப்படுத்தி வைத்திருப்பதும் இல்முதான். அந்த இல்முக்காகத்தான் மலக்குமார்களுக்கு மேன்மை. அந்த மலக்குமார்களுக்கு கொடுக்கப்படாத மேலான இல்மை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் கொடுத்தான். அதனால்தான் இந்த இல்முக்காக, இந்த இல்மு வருமாக இருந்தால் இல்முடைய எதிர்ச்சொல் ஜஹில், அறியாமை நீங்கும். உலகத்துக்கு அல் ஆலம் என்று சொல்லுவார்கள். ஆலம் என்றால் உலகம், ஆலிம் என்றால் அறிஞர். அங்கே ஃபத்தஹு, இங்கு கசர். மௌத்துல் ஆலிம் மௌத்துல் ஆலம் என்று சொல்லுவார். ஒரு ஆலிமுடைய மரணம் ஒரு உலகமே மரணித்த மாதிரி. ஒரு ஷைத்தானுக்கு ஆயிரம் ஆபிதுகளை வணக்கவாளிகளை கெடுப்பதிலே கஷ்டம் இல்லை, ஒரு ஆலிமை கெடுப்பது அவனுக்கு கஷ்டம். அதனாலதான் உலமாக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் உலமாஉ வரசத்துல் அம்பியா, உலமாக்கள் நபிமார்களுடைய அனந்தரக்காரர்கள். நபிமார்கள் இன்னமா வர்ரசுல் இல்ம, அவர்கள் வாரிசாக விட்டு சென்ற சொத்து என்ன தெரியுமா? இல்முதான். இந்த இல்முக்கு வாரிசாக உலமாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் சித்திக்குங்கள், ஷோதாக்கள், நாங்கள் சஹாபாக்கள், தாபியங்கள், தபு தாபியங்கள், இமாம்கள் என்று என்ற இல்மை பாதுகாத்தார்கள். இந்த இல்மு எப்பொழுது இந்த சமூகத்துக்கு, ஒரு சமூகத்துக்கு மத்தியில் இல்மு வெளிச்சமாக்கப்படுகிறதோ, இல்மு என்பது ஒரு பிரகாசம், நூர், அல் இல்மு நூர். இல்மு ரீதியாக ஒரு சமூகம் கட்டியெழுப்பப்படுமாக இருந்தால் அந்த சமூகம் சிறந்த சமூகம், அந்த நாடு சிறந்த நாடு என்று எல்லா பகுதியிலும் பார்க்கிறாங்க. அந்த இல்மு ஒரு மனிதனை இறைவனோடு நெருக்கமாக்கும். அந்த இல்மு மனிதனை படைப்பினங்களுக்கு பயனுள்ளவனாக மாற்றும். அந்த இல்மு மனிதனை பண்பாளனாக மாற்றும். உலகத்திலே தோன்றிய சிறந்த உச்சகட்ட பண்பாளர்கள் யாராவது இல்மில்லாதவர்களா? எந்த ஒரு பண்பாளரை, எந்த ஒரு உயர்ந்த தலைவரை, உயர்ந்த ஒரு ஆத்மாவை, ஒரு ஆத்ம ஞானியை எடுத்துக்கொண்டாலும் அவர் இல்மு கொடுக்கப்பட்டவராக இருப்பார். அந்த இல்முடைய உச்சகட்டமான இல்முதான் ஹிக்மத் என்கின்ற ஞானம். அருமையான பெரியோர்களே, இன்று இந்த இல்மு பற்றிய விளக்கமும் தெளிவும் மக்கள் மத்தியிலிருந்து தூரமாகிக் கொண்டு செல்லுகின்றது. நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இஹ்யா உலூமுத்தீனிலே வருகின்ற ஒரு செய்தி, சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இருக்கின்ற இந்த காலம் இல்மு நிறைந்த காலம். சஹாபாக்களுடைய காலம் இல்மு நிறைந்த காலம். இந்த காலத்தில் அல் அமலு அஃலலு மினல் இல்மு, இல்மை விட அமல் சிறந்தது. பின்னால ஒரு காலம் வரும், மக்களுக்கு இல்மு இருக்காது, இல்மை பற்றிய தெளிவும் இல்மை தேட வேண்டிய என்ற ஆசையும் இருக்காது. மக்கள் எல்லாம் உலகத்தின் மோகத்திலே போய்கொண்டிருப்பார்கள். பணத்தை தேடுவதிலும் பதவிகளை தேடுவதிலும் அவர்கள் போய்கொண்டிருப்பார்கள். அந்த கட்டத்தில் அல் இல்மு அஃலலு மினல் அமல் என்று சொன்னார். இல்மு அமலை விட சிறந்தது. அவன் சொற்ப இல்ம கொண்டு அவன் செய்கின்ற அமல் அறியாமையினால், இல்மு இல்லாத நிலையில் அவன் எவ்வளவு கோடி செஞ்சாலும் எந்த பிரயோசனம் இல்லை. தொழுவ கடமை, தொழுதா சரியா? இல்ல. தொழுவதை பற்றி இல்மு வேணும். தொழுகட ஃபர்லு என்ன, ஷர்த்து என்ன, முபத்திலாத்து என்ன, இது தெரியும். தெரியாத தொழுவ பாத்தில். ஹஜ்ஜு கடமையா? ஹஜ்ஜை பற்ற இல்மு அதுக்கு முந்தி கடமை. ஜக்காத்து கடமையா? ஜக்காத்தை பற்ற இல்மு முதலாவது கடமை.
வியாபாரம் செய்யணுமா? வியாபார வியாபாரத்தை பற்றி இல்மு கடமை. நபிகள் கோமான் உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சந்தைக்கு போனாங்க. யாருக்கெல்லாம் வியாபாரம் பற்றி இல்மு தெரியாதோ எல்லாரும் வெளியேறுங்கண்டாங்க. இல்மு படிச்சுட்டு வாங்க. வியாபாரத்துல ஷர்த்து என்ன, ஃபர்லு என்ன, அப்படி அப்படி ஹராத் எப்படி தவிர்த்து கொள்ளணும், இதை படிச்சுட்டு வாங்க. ஏன் எங்கட மார்க்கத்துல எல்லாம் இபாதத். வியாபாரிகள் அல் அமீனு அத்தாஜிரு சதுக்குல் அமீன் வல் அம்பியா வஷ்ஹதா, நேர்மையான உண்மையான வியாபாரி நபிமாரோடு இருப்பான், சித்திக்கும் கூட இருப்பான். வியாபாரிகளே நான் நபிமாரோடு இருக்கோன்னு ஆசைப்படுங்க. அப்ப எங்களுடைய வியாபாரத்தில் இல்மு வேணும். விவசாயிகளே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், விவசாயிகளுக்கு சொன்னார்கள், ஒரு விவசாயி விவசாயம் செய்கிறான், அதுல குருவி சாப்பிடுகிறது, ஆடு சாப்பிடுகிறது, மாடு சாப்பிடுகிறது, மனுஷன் சாப்பிடுறான், எல்லாம் சதக்கா, எல்லாம் சதக்கா. சதக்காவால குருவி சாப்பிட்டு நஷ்டப்படாத, சதக்காவோட நன்மை உனக்கு எழுதப்படும். மரத்தை மாமரம் காய்ச்சிருக்கி அணில் சாப்பிடுதா சதக்கா, கிளி சாப்பிடுதா சதக்கா. ஏ உனக்கு மட்டும் இல்லை, அல்லாஹ் தஆலா பல அமைப்புல வடைச்சு ஒரு மாமரத்துல பல ஜீவராசிரிய ரிசுக்கெல்லாம் வச்சிருக்கிறான், அது கொடுத்து தான் ஆகணும். அதெல்லாம் சதக்கா. நீ முயற்சி செஞ்சாயே, தண்ணி ஊத்திருப்பா, கஷ்டப்பட்டிருப்பா, அது சதக்கா என்ற அடிப்படையில் வச்சிருக்கிறான். இந்த இல்மு எங்களுக்கு இருக்குமா இருந்தா நாங்க அதெல்லாம் எங்களுக்கு கவலை வராது. அல்ஹம்துலில்லாஹ், கவலை வராது, நாங்க கஷ்டப்பட மாட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு சதக்கா கிடைச்சிருச்சு. இன்னைக்கு தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டா கஷ்டம், மனசு கஷ்டம். ஏன்? ஆனா இல்மு இல்ல. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய நாட்டம், பொருந்திக் கொள்ளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த முறை பன்மடங்காக்கி தருவோம். இறைவன் நாட்டம், இதை பொருந்திக் கொண்டா எனக்கு அல்லாஹ் எனக்கு மகத்தான கூலியை தருவான். அந்த இல்மு இருந்தா நஷ்டம் வராது. அபுல் ஹசன் ஷாதுல் நாயம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டது, ஒரு மனிதனுக்கு கஷ்டம், சோதனை, நோய் எல்லாம் வருகுது, பிரச்சனை வருகுது, அது அவனுக்கு சோதனையா தண்டனையா? நோய் வருகுது, தொழில பிரச்சனை வருது, வெள்ளம் வருது, அழிவு வருது, அழிவு வருது, சோதனை வருது, இது சோதனையா தண்டனையா? அவங்க சொன்னாங்க, அந்த கஷ்டம் துன்பம் தீரமெல்லாம் இவனை இறைவன் பக்கம் நெருக்கி வச்சால் அது சோதனை, இறைவனை விட்டு தூரமாக்கினால் தண்டனை.
ஆகவே இதெல்லாம் இறைவன் ஏற்பாடு. என்னை பக்குவப்படுத்துவதற்காக, என்னை புடம்போட்டு சுத்த தங்கமாக மாற்றுவதற்காக இறைவன் தந்தது என்ற உணர்வும் என்ற எண்ணமும் என்னுடைய ஈமானியத்தான உணர்வு இருக்குமாக இருந்தால் நாங்கள் இறைவனோடு நெருங்கி விடுவோம். அந்த ரிலா முக்கியமானது, சலாமத்து சதுர் முக்கியமானது. ஆக அருமையான பெரியவர்களே, அந்த இல்முடைய அடிப்படையில் நாங்கள் இஸ்லாமிய சமூகம் இல்மை அது பாடசாலை கல்வி, உலக கல்வி என்று பிரித்து வைத்திருக்கிறார்கள். இது யூதர்களால் செய்யப்பட்ட ஒரு சதித்திட்டம். நபியோடைய காலத்திலே பத்ர் யுத்தத்திலே கைதிகள் பிடிக்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார்கள்? பத்து பத்து பேருக்கு எழுத வாசி கற்றுக் கொடுங்கோ. அவர்களை பார்த்து சொன்னாங்க, எழுத்தறிவு வாசிப்பறிவு ஒரு மனிதனுக்கு அறிவு வேண்டும், எதை விளங்கப்படுத்துவதாக இருந்தால். அங்கே அறிவுடைய முக்கியத்துவத்தை பெருமானார் வலியுறுத்தி கூறினார்கள். எங்கு சென்றாலும் அறிவை போதிப்பதற்காக ஒவ்வொரு மஸ்ஜிதிலும் அங்கே பள்ளி வாசல்லே கல்வி கூடங்கள் அமைக்கப்பட்டன. மஸ்ஜித் நபவி அன்று வெறும் பள்ளிவாசலாக இருக்கவில்லை, மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக இருந்தது. அங்கே நீதிமன்றம் நடந்தது, அங்கே ஏனைய சமூகத்தவர்களான கலந்துரையாடல் நடைபெற்றது, அங்கே மக்களுக்கு மத்தியில் தேவையான வழக்கு விசாரணை நடைபெற்றது, யுத்த பயிற்சி நடைபெற்றது, கலந்தாலோசனை நடைபெற்றது. ஆரம்ப காலம் தொட்டு முஸ்லிம்களிடத்துலதான் இந்த முழு கல்வியும் இருந்தது. எங்களுடைய வரலாற்றை நாங்கள் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தால் மருத்துவத்துறையில மேலோங்கி இருந்தவர்கள் யார்? முஸ்லிம்கள். நவீன மருத்துவத்தின் தந்தை யார்? Ali ibn Sina, Ibn Hayyan, Abu Firnas, Abu Bakr Razi, Ibn Haytham, al Khwarizmi, al Biruni, Jabir ibn Hayyan, இது போன்றவர்கள் யார்? பறக்கும் இயந்திரத்தை கண்டுபிடித்த, விமானத்தை கண்டுபிடித்தவர் இப்னு பர்னாஸ். அவர்களெல்லாம் நமது ஆத்மீகத்துக்குள்ள வாழ்ந்தவர்கள். அபூபக்கர் ராசி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய சயின்டிஸ்டாக இருந்தவர்கள், மிகப்பெரிய ஆத்ம ஞானியாக இருந்தவர்கள். ஆகவே எல்லா துறைகளும் எங்களுக்கு இருந்தது. அரசியல் படித்தவர்கள் தெரியும், மத்திய கால ஐரோப்பாவிலே அரிஸ்டோட்டில், பிளேட்டோடைய காலம் எப்படிப்பட்டது என்றால், அங்கே அவர்கள் மார்க்கத்தை, அவர்களுடைய கருத்தை, தத்துவத்தை சொல்ல முடியாது. அங்கே சமய ரீதியாக அவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள். வரலாற்றிலே வரலாற்றாசிரியர் சொல்கிறார்கள், அந்த ஒடுக்க அந்த மத்திய ஐரோப்பாவுடைய அறிவு கருவூலங்களை பாதுகாத்த பொறுப்பு முஸ்லிம்களை சார். அங்கிருந்து அவ்வளவற்றையும் எடுத்து அரபு மொழியிலே அவர்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி அவளையும் அந்த கருவூலத்தை பாதுகாத்து அரபுலகத்திலே பல பெரிய சயின்டிஸ்ட்களை உருவாக்கினார்கள். புவியியல் துறையிலே, வானியல் துறையிலே, எல்லா துறைகளுக்குள்ளும் முஸ்லிம்கள் மேலோங்கி இருந்தார்கள். அதனால்தான் அன்றைய காலம் முழு சாம் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இருந்தது. உங்களுக்கு தெரியும், உமைய ஆட்சி காலம், அப்பாசிய ஆட்சி காலத்திலே அறிவு பொற்காலம் என்று சொல்லப்படும். ஆத்மீக துறையிலே தரீக்கா அமைப்பிலே ஷேகுமார்கள் அங்கே பணியாற்றி கொண்டிருந்தார்கள். சட்டத்துறையிலே இமாம்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அகீதா துறையிலே இன்னொரு இமாம்கள் பணியாற்றிக் கொண்டார்கள். இதுக்கு அப்பால் மருத்துவத்துறையிலே ஒரு அறிஞர்கள், வானியல் துறையில அறிஞர்கள், புவியியல் துறையில் அறிஞர்கள், எல்லா துறைகளுக்குள்ளும் இஸ்லாமியர்கள் கோலோச்சி கொண்டிருந்தார்கள். பிற்பட்ட காலங்கட்டில் முஸ்லிம்களை இந்த அறிவு கருவூலங்களிலிருந்து விஞ்ஞான ரீதியாக சமூக ரீதியான அறிவு கருவூலங்களிலும் தூரமாக்கினார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? அஃபலா யன்துரு இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்பதை நீங்கள் சிந்திக்க கூடாதா? ஆராய்ச்சி செய்யுங்கள். விலங்கியலை அங்கே இஸ்லாம் தூண்டுகிறது. வயலல் ஜிபாலி கைஃப நுசிபத், வயலல் அர்லி கைஃப ருஃபியத், வயல வயல சமாய் கைஃப ருஃபியத், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டிருக்கிறது ஆய்வு செய்யுங்கள். ஆராய்ச்சி செய்தார்கள். குவாரிசிம் போன்றவர்கள் தான் இந்த சமூகத்து இந்த உலகத்துக்கே வானியலை கண்டு கொடுத்தவர்கள். வானியலின் தந்தை என்று அல் குவாரிஸ்மி சொல்வார். அவர் அமைத்த அந்த அமைப்புகள் தான் இன்றும் உலகத்திலே பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல எல்லா துறைகளுக்குள்ளும் பார்க்கலாம், எங்களுடைய இஸ்லாமிய அறிஞர்கள் மேலோங்கியிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் இருந்த மதரசா கட்டமைப்பு எப்படி என்னவென்றால், அங்கே குர்ஆன் ஓதி கொடுக்கப்படும், சட்டவியல் போதிக்கப்படும், கணிதம் போதிக்கப்படும், மொழி போதிக்கப்படும், அதே போல தொழிற்கல்வி போதிக்கப்படும். அந்த கட்டமைப்பு தான் பிற்பட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இலங்கையினுடைய முஸ்லிமுடைய அறிவு தந்தை என்று சொல்ற அறிஞர் சித்திலப்பை. அறிஞர் சித்திலப்பை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல பிறந்தவர். இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய சேவையாற்றிய ஒரு பெருமகனார், மறக்க முடியாத வரலாற்றிலே. இன்று பாடசாலைகள் இருக்கிறது. இன்று இருக்கின்ற பாடசாலைகள் பாடத்திட்டம் அரசாங்கம் தயாரிக்கிறது, சம்பளம் அரசாங்கம் கொடுக்கிறது, அதே போல புத்தகங்கள் அரசாங்கம் தயாரிக்கிறது. அப்படி அல்ல. அன்று அறிஞர் சித்திலப்பை அன்றைய காலம் எப்படிப்பட்ட காலம் என்றால், ஆங்கிலேயருடைய ஆட்சி காலம்.
ஒரு அரசாங்க உத்தியோகம் எடுக்கணும் என்றால் ஆங்கிலம் படிக்கணும். ஆங்கிலம் படிப்பதென்றால் மிஷனரி பாடசாலைக்கு செல்ல வேண்டும். அங்க போனால் மதம் மாற்றப்படுகிறார். இது ஒரு ஆபத்தான நிலை. ஆனால் அறிஞர் சித்திலெப்பை ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று ஃபத்வா கொடுத்தார். கொடுத்துட்டு சும்மா இருக்கல. அதான் அங்கே விசேஷம். கொடுத்துட்டு சும்மா இருக்கல. இன்னைக்கு இருக்கிற ஜாகிரா கல்லூரி எல்லாம் அறிஞர் சித்திலெப்பையுடைய சிந்தனையில் உருவானது. ஜாகிரா கல்லூரிகளை உருவாக்கினார். கொழும்பு ஜாகிராவை மையப்படுத்தி இரண்டாம் உலகமா யுத்தத்தில் கொழும்பு ஜாகிரா மூடப்பட்ட பொழுது கம்பளையிலே ஜாகிரா, புத்தளத்திலே ஜாகிரா, ஜாகிராக்களை உருவாக்கினார். ஜாகிரா கல்லூரி இன்றைக்கு அரசாங்கம் இரண்டு அப்படி அல்ல. அறிஞர் சித்திலெப்பை அவருடைய கையாலேய பாடத்திட்டங்கள் எழுதி அனுப்பினார். அவரவர் அந்தந்த பிரதேசங்கள் தனவந்தர்களை பிடித்து அந்த டீச்சர்ஸுக்கு சலரி கொடுத்தார். மதரசாக்கள் சலரி கொடுக்கிற மாதிரி எல்லாம் அவராக பாடத்திட்டங்களை முஸ்லிம் நேசன் என்ற ஒரு பத்திரிகை ஊடாக முழு சமூகத்துக்கும் சமய சூழலில் மேல்நாட்டு கல்வியை ஊக்குவித்தார். அதே போல இன்னொரு ஆத்மீக நூலை அவரால் வெளியிட்டார். மக்கள் ரெண்டு பக்கமும் செய்ய போயிருந்தார். ஆத்மீகத்திலையும் கொண்டிருந்தார்கள், கல்வி இந்த துறையிலும் கொண்டிருந்தார்கள். ரெண்டையும் அறிஞர் சித்திலெப்பை சம அமைப்பில் கொண்டு சென்றார். ஏனென்றால் அந்த அறிஞர் சித்திலெப்பை வழிநடத்தினது யார் என்றால் அக்குருணையைச் சேர்ந்த சையது முகமது கசாவத்தி ஆலிம் அப்பா என்கின்ற காதிரியா தரிக்காவுடைய ஷேக் அவர்கள். அதே போல எகிம் எகிப்தில எம்எல்ஏ இருந்து வருகின்ற கஹட்டோ வீட்டில் அடங்கப்பட்டிருக்கிற பாதிபி மௌலானா, அவங்க ரெண்டு பேரும் அந்த சித்திலபுடைய ஆத்மீக குருக்கள். இந்த ரெண்டு ஆத்மீக குருக்களுடைய வழிகாட்டலும் தான் அறிஞர் சித்திலெப்பை இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். முஸ்லிமுடைய பெண்கள் கல்வி படிக்க வேண்டும் என்பதிலும் அதே போன்று மக்கள் கல்வியில முன்னேற வேண்டும். அறிஞர் சித்திலெப்பை சொன்னார், ஒவ்வொரு வீட்டு மொழியும் அரபு மொழியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அரபு மொழிக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுத்தார். ஏன்? அவர் அரபி, அவர் ஒரு அரபி, அரபு நாட்டிலிருந்து வந்தவர். முல்கு ரஹமத்துல்லாவோட மூத்தப்பா, அவருடைய மகனார் முகமது லெப்பை, அவருடைய மகனார் தான் ரஞ்ச சித்திலெப்பை. இந்த நாட்டிலே அவருக்கு பக்க துணையாக எகிப்திலிருந்து நாடு கடத்தப்படுத்தி வந்த அராபி பாசா இருந்தார். அவர்கள் சேர்ந்து இந்த நாட்டு முஸ்லிம்களை கல்வியிலே முற்றெடுக்கப்படும். அறிஞர் சித்திலெப்பை சொன்னார், கல்வி என்பது வெறும் ஏட்டை படிப்பதல்ல, மனதின் விசாலம், அதான் கல்வி என்று சொன்னார். இன்னைக்கு பத்தாம் ஆண்டு இஸ்லாம் புத்து, பதினொன்றாம் ஆண்டு இஸ்லாம் புத்தகத்தை பாருங்க, அது சித்திலெப்பையை போட்டு முன்னுக்கா தான் போன்றீங்க. கல்வி அறிவு ஞானம் என்றால் வெறும் ஏடுகளை படித்து பாடமாக்குவது அல்ல, மன விரிவை ஏற்படுத்த வேண்டும், மன விசாலத்தை ஏற்படுத்த வேண்டும். சூஃபித்துவம். சூஃபித்துவத்தை அவர் இதன் போதித்தார். அவர் எழுதின முக்கியமான நூல் அஸ்ராருல் ஆலம், விஞ்ஞான பேரமுதம். அந்த நூலை எழுதிய பொழுது அவருக்கு இந்த நாட்டிலே மிக எதிர்ப்பும் உண்டானது. சூஃபித்துவத்துக்கு எதிரான எதிர்த்தார்கள். அந்த புத்தகத்தை வாசிப்போமாக இருந்தால் அறிஞர் சித்திலெப்பையுடைய உயர்ந்த அந்தஸ்து எங்களுக்கு விளங்கும். அவ்வாறுதான் அதுக்கு பின்னால் D P Jaya, M A Azeez, doctor Khaleel, I L M Azeez, இது போன்றவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தை இந்த கட்டமைப்புகள் கொண்டு வந்தார்கள். அறிஞர் சித்திலெப்பை உருவாக்கின அந்த பாடசாலையில் போதிக்கப்பட்ட அரபு மொழி போதிக்கப்பட்டது, கணிதம் போதிக்கப்பட்டது, தமிழ் போதிக்கப்பட்டது, ஆங்கிலம் போதிக்கப்பட்டது, சிங்களம் போதிக்கப்பட்டது, தையல் போதிக்கப்பட்டது. இதான் அவருடைய சிலபஸ். தொழிற்கல்வி. இன்றைக்கு பாடசாலையில தொழிற்கல்வி சொல்றார்கள். அதனை அன்றே அறிஞர் சித்திலெப்பை உருவாக்கினார். அன்று தனி முயற்சியாக தான் அந்த பாடசாலைகளை உருவாக்கி சம்பளங்களை இந்த மதரசா கொடுத்துறோம். அருமையான பெரியோர்களே, அந்த ஒரு கட்டமைப்பு தான் இந்த கல்முனை மண்ணுடைய சொத்தாக இருக்கக்கூடிய அவருடைய ஜாமியா மன்பவுல் ஹிதாயா இலவச கல்வி செயற்திட்டம் என்பதை உருவாக்கி இருக்கிறார்கள். ஏன் இன்றைய சமூகத்தில் மாணவர்கள் போதவஸ்திகளுக்கு அடிமையாகி பிற நடத்தைகளுக்கு உள்ளாகி இன்றைக்கு சமூகம் இளைஞர்கள் வாலிபர்கள் பதினாலு வயசு பதினஞ்சு வயசு ஜெயிலே கம்பி எண்ணுகின்ற நிலையை பார்க்கின்றோம். எத்தனையோ பெற்றோர்கள் தாய் தகப்பன் சாலைகான மனிதர், என்னரும் பள்ளிக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்கள். ஆனா புள்ள புள்ள எங்க போயிருக்கிறான்? ஜெயிலுக்குள்ள போலீஸ்ல மாட்டிக்கிட்டு இருக்கான். இந்த குடுவுக்கு அடிமையாகி இருக்கிறான். எப்படியான சூழலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் ஜாமியா மன்பஹிதாயா அரபுக்கலாவுடைய நிர்வாகமும் செயற்திட்டத்தை இந்த ஏழை மாணவர்கள் கஷ்டப்பட்ட எல்லோருக்கும் இலவசமாக பாடசாலை கல்வியோடு ஆத்மீக கல்வியையும் இரண்டையும் கலந்து எதிர்காலத்தில் எங்களுடைய உலமாக்களையும் நல்ல துறை சார்ந்தவர்களாக கல்வியலாளர்களாக உருவாக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சப்னேஸ்வரர் ஓதின மதரசா கேரள சகாபத்து சுன்னியா ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் என்கின்ற ஒரு தனி மாணவரின் உள்ளத்திலிருந்து நியத்தில் வெளிப்பட்டது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர் ஓதுவார்கள். அங்கே டாக்டர்ஸ் உருவாக்குறார்கள், டாக்டர்ஸ் உருவாக்கி இருக்கிறார்கள், பல ஆயிரம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லோயர்ஸ். அண்மையிலே இருபத்தி ஏழு சட்டத்தரணிகள் அங்கே இந்தியாவுடைய கோர்ட்டிலிருந்து அந்த தலப்பாவோடு அந்த கோட் ஜுப்பாவோடு அங்கே சத்திய பிரமாணம் செய்த நிகழ்வை நாங்கள் பார்த்தோம். ஏன் அவர் இங்கு இலங்கைக்கு வந்த பொழுது கூட தேவட்டக்காக பள்ளியில் நடைபெற்ற அந்த உலமாக்கல் சந்திப்பில் அவர் சொன்னார், ஒவ்வொரு மதரசாக்களிலும் நீங்கள் பாடசாலை கல்வி அறிமுகப்படுத்துங்கள், அப்படி நான் வெற்றி அடைவீர்கள் என்று ஒரு பேசிய பேச்சும் இருக்கிறது. ஏன் இன்று கேரளாவில் எந்த அளவுக்குன்னு தெரியுமா? ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் ரஹிமஹுல்லா, அல்லாஹ்வுடைய ஆயுளை நீடிக்கணும், அவர் எங்கால கண் சா சிமிட்டுகிறார், அங்க அங்க ஆட்சி மாறும்.
ஏ பி அபுபக்கர் முஸ்லியார் அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுள கொடுக்கணும். அவர் எங்கால சும்மா சைட் சப்போர்ட் எடுக்கிறாரோ ஆட்சியில அங்க ஆட்சி மாறும். அந்த அளவுக்கு அவர் பேசுகின்ற ஒரு இன்று பேசினால், ஒரு இடத்துல பேசினார், இந்த பேச்சு ஆயிரம் பல்லாயிரம் மஸ்ஜிதுகளிலே அதே நேரத்தில் போய் கொண்டிருக்கும். இன்று உலகத்திலே லட்சக்கணக்கான உலமாக்களை உருவாக்கியிருக்காங்க, தாய்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க. மொழி ரீதியாக, துறை ரீதியாக. சட்டத்தரணி உன்னுடைய தா உன்னுடைய தாவா வச்சு, ஒரு சயின்டிஸ்ட் உன்னுடைய தாவா வச்சு, ஒரு டாக்டர்ஸ் உன்னுடைய தாவா வச்சு, இப்படி தாவாவுடைய பணியில அவர்கள் சுன்னத் வல் ஜமாத்துடைய பணியில மிகப்பெரிய சேவை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி கேரளாவுல அங்க இருக்கிறது அல் மஅதின் அகாடமி. அண்மையிலே இலங்கைக்கு வந்தார், இங்க மதரசாக்கு வந்தார். அங்க எப்படின்னு சொன்னா பிள்ளைகள் எடுத்து மதரசாவில் வச்சுக்கொண்டு யூனிவர்சிட்டி ஜாயின் பண்றாங்க. ஜாயின் பண்ணி பிள்ளைகளை உருவாக்கி இருக்காங்க. அண்ட் அவங்க தந்த ரிப்போர்ட்ல இதுவரைக்கும் ஐநூத்தி ஐம்பது டாக்டர்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க, மூவாயிரத்தி ஐநூறு இன்ஜினியர்ஸ் உருவாக்கி இருக்கிறாங்க. அதே போல இந்த போதை ட்ரக்ஸுக்கு அடிமையாக்குற அடிமையாக்குறவங்கள அடிமையானவங்கள அதை ரிலீஸ் அவங்கள மீட்டு கொண்டு வர பணிக்கு ஐயாயிரம் சொச்சு பேரை உருவாக்கி இருக்கிறாங்க. நாடு பூரா, உலகம் பூரா, உலகம் பூரா, வேர்ல்டு பூரா வேலை செய்றாங்க. எல்லா மொழியும் பேசப்படும். ஆனா என்ன சூரத்து? இந்த உலமாக்கள் சூரத். உலமாக்களாக இருந்து கொண்டு செய்யறாங்க. அப்ப உலமாக்கள் இப்படி உருவாக்கப்படணும் என்ற உயர்ந்த சக்காப சுன்னி அடிப்படையிலே, அப்புறம் மாதின் அகாடமி அடிப்படையிலே, இது போன்ற அமைப்பிலே இந்த ஜாமியா உருவாக்கப்பட வேண்டும். இந்த கிழக்கு மண்ணிலே, இந்த கல்முனை மண்ணிலே நமக்கு தரப்பட்ட சொத்து இந்த ஜாமியாவுடைய வளர்ச்சியிலே இலவசமாக பிள்ளைகளுக்கு கல்வி போதிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த நல்ல திட்டத்திலே நீங்கள் பங்காளராக வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை இந்த கல்முனை மண்ணாக இருக்கலாம், கிழக்கு பகுதியில் எங்கிருந்தாலும் உறவுகளை இந்த ஜாமியாவுக்கு கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். ஏன் எங்களுடைய ஜாமியா ஒரு அரபு கலாபிடம், ஒரு இருநூற்றி லட்சம் மாணவர் இருந்து ஓத வேண்டிய இடம். ஆகவே இந்த ஜாமியாவோட வளர்ச்சியிலே தனிப்பட்ட குரோதங்கள், தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகள் அப்பால் சுன்னத்து வல் ஜமாத்தை பாதுகாக்க வேண்டும், சத்திய கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வில் நீங்கள் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த நிகழ்வை ஏற்படுத்தி தந்த எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு புகழளித்தும் அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்வை இந்த இடத்திலே ஏற்பாடு செய்து இதை நிகழ்த்துமாறு எங்களுடைய மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்தினருக்கு எங்களுடைய ஜாமியா மன்பயில் ஹிதாயா நிர்வாகம் சார்பாக நன்றியை தெரிவித்தவனாக, அதே போன்று இங்கே அமர்ந்து இவ்வளவு தூர இவ்வளவு நேரமும் இதனை செவியூட்ட எங்களுடைய அன்புக்குரிய சகோதரர்கள், த தந்தைமார்கள், அதே போன்று ஜாமியா மன்பயில் ஹிதாயா அரபு கலாபீடத்தின் பழைய மாணவர்கள் அமைப்பின் அவர்களுக்கும் எங்களுடைய ஜாமியா மன்பயில் ஹிதாயா அரபு கல்லூரியின் நிர்வாக சார்பாக ஜஸாகமுல்லா ஹைரா என்கின்ற மாபெரும் பொக்கிஷத்தை சமர்ப்பித்தவனாக என்னுடைய நன்றி உரையை முடிவுகிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.